திருச்சிராப்பள்ளி நாடாளுமன்ற தொகுதியில் மறுமலர்ச்சி திமுக சார்பில் கழக முதன்மை செயலாளர் துரை வைகோ அவர்களை கழக வேட்பாளராக போட்டியிடச் செய்வதென்று ஆட்சி மன்ற குழு குழு கூட்டத்திலே தீர்மானிக்கப்பட்டது. எங்களுக்கு ஏற்கனவே பம்பரம் சின்னம் இழந்ததே அது தவறான கணக்கு. மத்திய தேர்தல் கமிஷன் கணக்கு போடுவதிலே அவர்கள் ஆறு சதவீதத்துக்கு அஞ்சு புள்ளி தொண்ணூத்தொம்பது சதவீதம் இருந்தது, ஆறுன்னு தான் ஆக்கியிருக்கணும். ஐம்பதுக்கு கீழே இருந்தால் ஃப்ராக்ஷனில் இந்த பக்கம் சேர்க்கலாம், ஐம்பதுக்கு மேலேனா ஃப்ராக்ஷனில் மேலே தான் சேர்க்கணும். ஆனால் எங்களுக்கு அப்படி தான் எங்களுக்கு அங்கீகாரம் இழந்தோம், சின்னத்தை இழந்தோம். இப்போ அது சம்பந்தமாக தே தேர்தல் கமிஷனுக்கு டெல்லியிலே போய் முயற்சி பண்ணி மீண்டும் ஒரு நம்முடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆதாரங்களோடு, ஏனென்றால் கணக்கு வழக்கு, இன்கம் டேக்ஸு, ஆடிட் அக்கௌண்ட்டு எல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளியராக வச்சுருக்கிறோம் மறுமலர்ச்சி திமுகவில். அது மாதிரி இந்த இந்த தடவையும் அதை கேட்டிருக்கிறோம். பம்பர சின்னம் கிடைத்தால் மகிழ்ச்சி, அப்படி கிடைக்காவிட்டால் பொது சின்னங்கள் என்று தேர்தல் கமிஷனாலே வரையறுக்கப்பட்டிருக்கக்கூடிய பட்டியலிலே இருந்து வேட்பு மனுவிலே குறித்து கொடுக்க வேண்டும். இந்த புது சின்னத்தை எப்படி மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க முடியும்? உதயசூரியன்லாம் பழக்கமான சின்னம் என்று கருத்து சொல்லப்பட்டது. அதனால் தான் போன தடவை அவர்கள் ரொம்ப வற்புறுத்தினோடனே சரின்னு உதயசூரியனிலே போட்டி போட்டாச்சு. ஆனால் இப்படி போட்டி போடுவது சட்ட ரீதியாக தவறாக வந்துவிடும். அதற்கு ஏதாவது யாராவது வழக்கு போட்டால் அதற்கு பதில் சொல்ல வேண்டிய நிலைமை ஏற்படும் என்பதோடு நம்முடைய தனித்தன்மையையும் பாதுகாத்துக் கொள்வதோடு அப்படி ஒரு சின்னத்தை தேர்ந்தெடுத்து அதை மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்போம். ஆகவே தேர்தல் சின்னம் என்பது மறுமலர்ச்சி திமுகவுக்கு இன்னும் முடிவாகவில்லை. அது பம்பரம் சின்னத்தையே திரும்ப அவங்க கொடுத்தால் மிக்க மகிழ்ச்சி. அப்படி வாய்ப்பு இல்லாவிட்டால் இருக்கிற பட்டியலிலே இருந்து நாங்கள் அதில் மூணு தொகுதியை மூணு சின்னம் தேர்ந்தெடுக்கலாம். அதே சின்னத்தை மற்றவங்க கேட்டால் லாட் போட்டு எடுத்துருவாங்க. இதுதான் தேர்தல் முறை. அப்படி ஒரு சின்னத்தை நாங்கள் தேர்ந்தெடுத்து மக்களிடம் கொண்டு செல்வோம். கழகத் தோழர்கள் மிகுந்த வீராவேசத்தோடு தொண்ணூற்றி மூணுல இருந்த மாதிரி இருக்கிறாங்க, உணர்ச்சி மயமாக இருக்கிறாங்க. நாங்கள் தோழமை கட்சி ஆகிய திமுக எங்களுக்கு முழுக்க முழுக்க பக்கபலமாக இருக்கிறது. எங்கள் வேட்பாளரை ஜெயிக்க வைப்பதற்கும் திமுக பாடுபடும் அந்த நம்பிக்கையில் தான் நாங்கள் திருச்சிராப்பள்ளியிலே வெற்றி பெற முடியும் என்று சொல்லுகிறோம். அது திமுகவினுடைய கோட்டை திருச்சிராப்பள்ளி.
நாங்களும் மற்ற எல்லா தொகுதிகளிலும் திமுக போட்டியிடுகிற தொகுதிகள், தோழமை கட்சிகள் போட்டியிடுகிற தொகுதிகள், எல்லா இடங்களிலும் மறுமலர்ச்சி திமுக தோழர்கள் அந்தந்த தொகுதிகளிலே அவர்கள் மெய்வருத்தம் பாராது, கொஞ்சம் சோறுக்கு இடம் கொடுக்காது பணியாற்றுவார்கள் என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கூட்டத்தை இவ்வளவு சிறப்பாக நடத்துவதற்கு எங்களுடைய தலைமை நிர்வாகிகள் மிக சிறப்பாக முயற்சி செய்து இந்த கூட்டத்தை ஆட்சி மன்ற குழு கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்து அதிலே முடிவு மேற்கொள்ளப்பட்டது. ஒருவர் கூட ஒரு மாற்று கருத்தை சொல்லவில்லை. யார் வேணாலும் பேசலாம்னு சொல்லியாச்சு, ஆனால் ஒருவர் கூட சொல்லவில்லை. அதற்கு மாறாக ஓங்கி குரல் கொடுத்து கொண்டே இருந்தார்கள் அவர்களெல்லாம், வைகோ தான், துரை வைகோ தான் வேட்பாளர் என்று. ஆக வந்து ஆட்சி மன்ற குழு உறுப்பினர்கள் மட்டுமல்ல, இன்றைக்கு வந்த நிர்வாக குழு உறுப்பினர்கள் அவ்வளவு பேருமே வைகோ தான், துரை வைகோ தான் வேட்பாளர் என்று நிர்வாக குழு உறுப்பினர்களே எல்லோரும் சொல்ல ஆரம்பித்து, இது ஆட்சி மன்ற குழு அதுக்கு உட்பட்டது தானே, அந்த மாதிரி முடிவு மேற்கொள்ளப்பட்டது. மறுமலர்ச்சி திமுக கழகம் இதிலிருந்து கடுமையாக நாங்கள் பணியாற்ற வேண்டும். எனக்கு பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்களுடைய ஆதரவு எனக்கு வேண்டும் என்று உரிமையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
சார், இப்போ புதிய சின்னம் வந்து கிடைக்கும் பட்சத்துல குறுகிய காலம் தான் இருக்கு தேர்தலுக்கு. மக்களிடம் அது வந்து எளிமையாக அந்த சின்னத்தை வந்து கொண்டு
அதெல்லாம் ஒன்றுங்க, மூணு நாள் தான் இருக்குது. கிராமத்தில் உள்ள விவசாயி படிக்காதவன் அவன் அஞ்சு சின்னத்தில் ஓட்டு போடுறான். ஒரு கிராமத்து விவசாயி ஊராட்சி மன்ற உறுப்பினருக்கு, ஒன்றிய குழு உறுப்பினருக்கு, கவுன்சிலருக்கு அஞ்சு சின்னத்தில் ஓட்டு போடுறான். மூணு நாளைக்குள்ள தெரிஞ்சுக்கிட்டு அதில் ஒரு ஓட்டு கூட தப்பான ஓட்டு கிடையாது. படிக்க தெரியாத பாமர மக்கள் கூட சின்னத்தை உடனே உள்வாங்கி கொண்டு தேர்தலிலே போட்டி போடுகிற அந்த சின்னங்களுக்கு ஆதரவு தருகிறார்கள். ஆகவே அது ஒரு பிரச்சனையே அல்ல. இதற்கு முன்பு நாங்கள் முதல் முதல்ல ப பம்பரம் வாங்கினப்பையும் அப்பையும் கூட ஒரு வாரம் பத்து நாள் தான் இருந்தது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு. அதனால் அதனால எங்களுக்கு ஒன்றும் பாதகம் வராது.